நடிகைகளை தாண்டி சின்னத்திரை தொகுப்பாளிகளுக்கும் நிறையவே ரசிகர்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு டிடி, ரம்யா, அஞ்சனான்னு பல பேரை சொல்லிட்டே போலாம். அப்படி ஒரு தனியார் இசை தொலைக்காட்சி மூலமா பிரபலமானவங்க தான் தொகுப்பாளி பூஜா. இவங்க அதே தொலைக்காட்சியில வேலை பார்த்த தொகுப்பாளரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சமீபத்துல ஒரு பேட்டியில உங்களோட திருமண வாழ்க்கை எப்படி போகுதுன்னு பூஜா கிட்ட கேட்டதுக்கு, ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டோம். ஆனா இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் வாழ்ந்துட்டு வரோம். ரெண்டு பேருமே பரஸ்பர சம்மதத்தோடு தான் பிரிஞ்சுட்டோம். நீங்க என்ன கேட்டாலும் என்ன பிரச்சனைங்கிறது நான் சொல்லவே மாட்டேன். இப்போதைக்கு என்னோட முழு கவனமும் சினிமா மற்றும் நடிப்புல தான் இருக்குன்னு கூறியிருக்காங்க. பூஜா இப்ப தமிழ், தெலுங்குன்னு ரெண்டு மொழியிலும் நிறைய படங்களை நடிச்சிட்டு வராங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.